உலகில் உள்ள அனைத்து துன்பங்களையும் வேதனைகளையும் ஒரு இடத்தில் கொட்டி குவித்து அதிலிருந்து உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதரும் சம பங்கை பிரித்து கொள்ள வேண்டும் என்று கூறினால் பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு மட்டும் உரிய தங்களுக்கு ஏற்கனவே இருந்த துன்பங்களை மட்டுமே எடுத்துச் செல்வார்கள். இப்படி கூறியவர் கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ். இது ஜெயலலிதாவுக்கு மிகவும் பிடித்த மேற்கோள். இதன் உட்பொருள் யாரும் பிறரின் துன்பங்களை கவலைகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இல்லை என்பதுதான். மன அழுத்தத்தில் பெரும் கவலையில் உழன்று கொண்டு இருக்கும்போது நமக்கு தேவைப்படுவது பெரும் பணமோ நகைகளோ இல்லை. அந்த சமயத்தில் நமக்கு தேவையாக இருப்பது அன்பானவர்களின் அரவணைப்பு. உன் கவலைகளை பகிர்ந்து கொள்ள, என் இருப்பால் உன் தனிமையை விரட்ட நான் இருக்கிறேன் என்று வருடி கொடுக்கும் ஒரு சொல். ஆனால் பொருள் வயப்பட்ட இந்த லௌகிக வாழ்க்கையில் அப்படியான ஒரு சொல் நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு வாய்ப்பதே இல்லை. அப்படி கிடைத்திருந்தால் நிச்சயம் வரலாற்றின் பக்கங்கள் வேறு மாதிரியாகத்தான் இருந்திருக்கும். ஜெயலலிதாவும் சிறு வயதில் அப்படியான கவலையில்தான் இருந்திருக்கிறார். அது தனிமை தரும் கவலை. போர் வியூகங்களை கூட தந்திரத்தின் துணையால் ஊடறுத்து வென்றுவிடலாம். ஆனால் தனிமையை கடப்பது அவ்வளவு எளிதானதா என்ன? அந்த துரோகத்துக்கு பின் தனிமையில்தான் ஜெயலலிதாவின் பல நாட்கள் கழிந்திருக்கின்றன. சிறு வயது ஜெயலலிதாவின் மனதில் பதிந்த இந்த ரணங்கள் தான் பின்னாளில் ஜெயலலிதாவுக்கு சாக்ரட்டீஸின் மேற்கோள் பிடிக்க காரணமாக இருந்ததோ என்னவோ. நாட்டியத்தை விருப்பப்பட்டுதான் கற்றார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த கொடும் தனிமையின் கரங்களிலிருந்து தப்ப அந்த நாட்களில் அவருக்கு நாட்டியம் பேருதவியாக இருந்தது. ஆம், அந்த நாட்களில் பிரபலமான பரத ஆசிரியராக KJ சரசாவிடம் நாட்டியம் பயில ஜெயலலிதாவை அனுப்பினார் அவரது தாய் சந்தியா. சரசா அப்போது திரைப்படத்துறையில் பரபரப்பாக இருந்த ராமையா பிள்ளையின் தூரத்து உறவினர், மிகவும் பிரபலமான நாட்டிய ஆசிரியர். ஆனால் நிச்சயமாக சந்தியாவுக்கு அப்போது திரைப்படம் குறித்த எந்த திட்டமும் இல்லை. நாட்டியம் பயின்றால் சினிமாவில் கால் ஊன்ற சுலபமாக இருக்கும் என்றெல்லாம் எண்ணவில்லை. சொல்லப்போனால் தொடக்கத்தில் ஜெயலலிதா திரைப்படத்துறைக்கு வர வேண்டாம் என்றுதான் சந்தியா விரும்பினார். ஜெயலலிதாவின் விருப்பமும் அதுவாகத்தான் அப்போது இருந்தது. ஜெயலலிதாவுக்கு திரைத்துறையை அப்போது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அம்மாவின் அரவணைப்பு தனக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு திரைத்துறை தான் காரணம் என்று அம்மு நம்பினார். அது மட்டுமல்ல, திரைத்துறையை சார்ந்தவர்களையும் அந்த வயதில் அம்முவுக்கு பிடிக்கவில்லை. பின்னாளில் இது குறித்து தன் நெருங்கிய தோழிகளிடம் அவர் சில சமயம் அம்மாவை பார்ப்பதற்காக திரைத்துறையை சார்ந்தவர்கள் வீட்டுக்கு வருவார்கள். குண்டாக, ஒல்லியாக, வளர்த்தியாக, எண்ணெய் வழியும் முகத்துடன் என பலர் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். எனக்கு அவர்களை கொஞ்சமும் பிடிக்காது என்று கூறியுள்ளார். சரி, மீண்டும் சரசுவின் சரசாலயா நாட்டிய பள்ளிக்கு வருவோம். ஜெயலலிதாவுக்கு முதலில் நாட்டியத்தில் அவ்வளவு ஆர்வம் இல்லைதான். ஆனால் அதே நேரம் எந்த விஷயத்தையும் அவரால் அரை மனதுடன் செய்ய முடியாதல்லவா? அதனால் நாட்டியத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார் ஜெயலலிதா. எங்கும் எப்போதும் அனைவரின் செல்ல பிள்ளையாக இருக்கும் ஜெயலலிதா சரசாலயா நடனப் பள்ளியிலும் அனைவரின் மனதையும் வென்றெடுத்தார்.
1960ஆம் ஆண்டு அப்போது ஜெயலலிதாவுக்கு 12 வயது. மிகவும் கோலாகலமாக ஜெயலலிதாவின் நடன அரங்கேற்றத்துக்கு சந்தியா ஏற்பாடு செய்திருந்தார். திரைப்பிரபலங்கள், தயாரிப்பாளர்கள் என அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. சிவாஜி கணேசன் தலைமையில் கோலாகலமாக அரங்கேற்றம் நடைபெறுகிறது. ஜெயலலிதாவின் நடனத்தை பார்த்து அனைவரும் மெய்சிலிர்த்து தான் போனார்கள். சிவாஜி ஜெயலலிதாவிடம், நீ தங்க சிலை போல் இருக்கிறாய், எதிர்காலத்தில் நீ நிச்சயம் பெரிய நடிகையாக வருவாய் என்று தன் சிலிர்ப்பை வார்த்தைகளால் வெளிப்படுத்தவும் செய்தார். இந்த வார்த்தைகளை அவர் மனதின் அடியாழத்திலிருந்து சொல்லியிருந்தாலும் அவை உயிர் பெறும் என்று நிச்சயம் அப்போது அவரை நினைத்திருக்க மாட்டார். சந்தியாவுக்கு இந்த வார்த்தைகள் மகிழ்ச்சியை தந்தது. மகளை பிறர் புகழ்வதை யார் தான் விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவரும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. யார் எடுத்துக்கொண்டால் என்ன, எடுத்துக்கொள்ளாவிட்டால் என்ன? காலம் இந்த வார்த்தைகளை அப்படியே உள்வாங்கிக் கொண்டது. பிறகொரு நாள் அதற்கு உயிரும் வந்தது. நம் திட்டங்கள் குறித்தெல்லாம் விதிக்கு எந்த கவலையும் இல்லை என்பான் சீன பழங்குடி. வைணவ பின்னணியிலிருந்து வந்த ஜெயலலிதாவுக்கு விதி மீது நம்பிக்கை இருந்ததா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் ஜெயலலிதாவின் திட்டங்கள் குறித்து காலம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை. அது அவரின் திட்டங்களுக்கு சம்பந்தமே இல்லாத, சொல்லப்போனால் கொஞ்சமும் விருப்பமே இல்லாத ஒரு வாய்ப்புடன் காத்திருந்தது. ஆம், அது சினிமா வாய்ப்பு தான். ஏற்கனவே கூறியது போல திரைப்படத்துறை குறித்த விருப்பம் கடுகளவு ஆசை கூட அம்முவுக்கு இருந்ததில்லை. சந்தியாவுக்கும் அப்படித்தான். மருத்துவர் அல்லது இந்திய ஆட்சிய பணியாளர் ஆக வேண்டும் என்பதுதான் ஜெயலலிதாவின் விருப்பம். நன்றாக படிக்கவும் செய்தார். இது குறித்து சந்தியாவே பின்பு ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். என் மகள் ஜெயலலிதா திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்று நான் முதலில் விரும்பவில்லை. சிறு குழந்தையாக இருக்கும்போதே ஜெயலலிதா எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் திறமையை பெற்றிருந்தாள். படிப்பில் ஜெயலலிதா கெட்டிக்காரி. வகுப்பில் அவள்தான் முதல் மாணவி. படித்து பட்டம் பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அவள் விரும்பியவாறு நிறைய படிக்கட்டும் என்றுதான் நானும் எண்ணினேன். ஆனால் அந்த விருப்பம் இறுதி வரை நிகழாமலே போய்விட்டது. கொஞ்சம் உன்னிப்பாக பகுத்தாய்ந்தால் அதற்கு சந்தியாவும் ஒரு காரணம்தான். ஆம், அவர் மட்டும் கடுமையாக மறுத்திருந்தால் அன்று ஜெயலலிதா அப்போலோவில் ஒரு மருத்துவராக கூட ஆகியிருந்திருக்கலாம். இல்லை என்றால் தமிழகத்தின் தலைமை ஆலோசகராக இன்று சீலா பாலகிருஷ்ணன் இருக்கும் இடத்தில் ஜெயலலிதா இருந்திருக்கலாம். யார் கண்டது? வாழ்க்கை விசித்திரமானதுதான்.